ராம விஜயம் பாகம் பத்து. பத்மாக்ஷன் என்னும் ஒரு மாமன்னன் இருந்தான். திருமாலின் மனைவியான லக்ஷ்மியிடம் லக்ஷ்மியே தன் குடும்பத்தில் பிறந்து தனக்கே மகளாகவும் பிறக்க வேண்டும் என வேண்டினான். அவனை பார்த்து மகாலட்சுமி, நான் உன் குடும்பத்தில் உனக்கு மகளாக பிறந்தால் உனக்கு துன்பமே நேரிடும். உனக்கு மகளாவதில் எனக்கு ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இதற்கு எனது பதியின் அனுமதி வேண்டும் எனச் சொன்னாள். இதை கேட்ட மன்னன் மகாவிஷ்ணுவை குறித்து கடுந்தவம் செய்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த திருமால் அவன் முன் தோன்றி ஒரு பழத்தை அளித்தார். மகிழ்வுடன் அதை தனது அரண்மனைக்கு எடுத்துச் சென்று அதனை பத்திரமாக பாதுகாத்தான். ஒன்பது மாதங்கள் கழித்து அந்த பழத்திலிருந்து ஒரு அழகிய பெண் மகவு உதித்தது. அது சாக்ஷாத் மகாலட்சுமியே. மிகவும் மன மகிழ்ந்த மன்னன் அந்த குழந்தைக்கு பத்மாட்சி என பெயரிட்டு அன்புடன் வளர்த்தான். சீருடன் வளர்ந்து திருமண வயது வந்தது. பல மன்னர்களும் தேவர்களும் அவளை மணக்க வேண்டி மன்னனை கேட்டனர். தனது மகளை நீல வண்ணத்தில் இருக்கும் ஒருவருக்கே மணம் முடிக்க விரும்புவதாகச் சொல்லி அவர்களை மறுத்து அனுப்பிவிட்டான். இதனால் கோபமடைந்த மன்னர்கள் எல்லோருமாக சேர்ந்து வஞ்சகமாக பத்மாட்சனை கொலை செய்தனர். அவனது மகள் பத்மாட்சி ஒரு யாகம் வளர்த்து எரியும் அந்த தீயில் தன்னை அர்ப்பணம் செய்தாள். அவள் அப்படி குதிக்கும் போது அவளை பார்த்த ராவணன் அவளது அழகில் மயங்கி அவளை காப்பாற்ற அந்த தீயை விரைவாக அணைத்தான். ஆனால் அதற்குள் பத்மாட்சி மறைந்து போனாள். அந்த யாக குண்டத்தில் கண்ட ஐந்து இரத்தினங்களை எடுத்து வந்து அவற்றை தன் மனைவி மண்டோதரியிடம் கொடுத்தான். அவர்கள் இருவரும் அந்த ஐந்து ரத்தினங்களையும் ஒரு பெட்டியிலிட்டு பாதுகாத்தனர். சில நாட்களுக்கு பிறகு தற்செயலாக அதை திறந்து பார்த்தபோது அதற்குள் ஒரு குழந்தை விளையாடிக் கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். ஆசையுடன் அந்த குழந்தையை ராவணன் தூக்க, மண்டோதரி, இந்த குழந்தையை நாம் இங்கே வைத்துக் கொண்டால் இந்த இலங்கை முற்றிலுமாக எரிந்து போகும் என எனக்கு பயமாக இருக்கிறது. பத்மாக்ஷனின் ராஜ்யமே இந்த குழந்தையால் தான் அழிந்து போனது. இவளை மணக்க நினைத்த அரசர்களாலும் தேவர்களாலும் அந்த மாமன்னன் கொல்லப்பட்டான். அதனால் இந்த குழந்தையை இந்த பெட்டியுடன் சேர்த்து எங்காவது கண்காணாத இடத்தில் எரித்து விடுங்கள் என பதட்டப்பட்டாள். அதை கேட்ட ராவணன் மிரண்டு போய் தனது மந்திரியை அழைத்து அந்த பெட்டியை தனது ஜன்ம வைரியான ஜனகரின் ராஜ்யத்தில் எங்காவது புதைத்து விடுமாறு ஆணையிட்டான். மந்திரியும் தனது பணியாட்களை அழைத்து ராவணன் சொன்னது போலவே செய்யுமாறு ஏவினான். அந்த பெட்டியை பணியாட்கள் தூக்கிய போது அதற்குள் இருந்த குழந்தை, நான் இங்கே திரும்பவும் வருவேன், எல்லா அசுரர்களையும் அழிப்பேன் எனச் சொல்லி சிரித்தது. இதை கேட்ட ராவணன் ஆத்திரமடைந்து அப்போதே அந்த குழந்தையை கொல்ல துணிந்தான். ஆனால் மண்டோதரி அவனை தடுத்து விட்டாள்.
இரவோடு இரவாக அந்த பெட்டி எடுத்துச் செல்லப்பட்டு ஜனகரின் நாட்டில் இருக்கும் ஒரு அந்தணனின் வயலில் புதைக்கப்பட்டது. ஒரு நாள் அந்த அந்தணன் தன் வயலை உழுது கொண்டிருந்த போது அந்த பெட்டியை கண்டெடுத்து அதை ஜனகரிடம் சென்று கொடுத்தான். அந்த பெட்டி திறக்கப்பட்டது. அதிலிருந்து அனைவரும் வியக்கும்படி ஒரு அழகான ஐந்து வயது பெண் இருந்தாள். அவளை பார்த்ததுமே ஜனகர் மனம் அன்பினால் நிறைந்தது. சீதை என பெயரிட்டு தனது மகளாகவே அந்த பெண்ணை வளர்க்கத் தொடங்கினார் ஜனகர். ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.